இழந்து போன புத்தி. லேகியோன் பிசாசுகள் விட்டு போன மனுஷன் வஸ்திரம் தரித்து இயேசுவின் பாதத்தருகே உட்கார்ந்து புத்தி தெளிந்திருக்கிறதைக் கண்டு பயந்தார்கள். லூக்கா 8:35. இயேசுவிடம் வருவதற்கு முன்பு லேகியோன் பிசாசு பிடித்தவன் சங்கிலிகளால் கட்டப்பட முடியாதவனாக கற்களால் தன்னை கீறிக்கொண்டு உரத்த குரலிலே கதர்கிறவனாயிருந்தான். இயேசு அவனிடம் வந்தபோதோ மகிமையான மாறுதல்கள் அவன் வாழ்வில் ஏற்பட்டன. புத்தி தெளிந்து வஸ்திரம் தரித்திருந்தான். ஆம், தெளிந்த புத்தி உள்ள மனுஷனானவன் அமைதி உள்ளவனாகவும் சமாதானம் உள்ளவனாகவும் அடிப்படை நாகரிகம் உள்ளவனாகவும் இருப்பான். எப்பொழுதாகிலும் நீங்கள் மனநல மருத்துவமனைக்கு போனதுண்டா? சாத்தான் அங்கிருக்கும் நோயாளிகளின் மூளையை கலக்கி வைத்திருப்பான். ஏதோ வினோதமான காரியங்களையெல்லாம் அவர்கள் செய்து கொண்டிருப்பார்கள். அவர்களால் சிந்திக்க முடியாது, சரியான முறையிலே செயல்பட முடியாது. சாதாரணமாய் இருக்கிறவர்களுக்கு கூட திடீரென்று துர்ச்செய்தியை அறிவித்தால் கலக்கம் ஏற்பட்டுவிடும், கைகால் நடுங்க ஆரம்பித்துவிடும். பேதுரு போர்ச்சேவகரோடு குளிர்காய்ந்து கொண்டிருந்த போது திடீரென்று வேலைக்கார பெண், நீயும் இயேசுவோடு இருந்தவன் அல்லவா, நீ கலிலேயன் என்று உன்னுடைய வார்த்தைகள் வெளிப்படுத்துகிறது என்று சொன்ன உடனே பேதுரு பயந்து திகைத்து போனான். சிந்திக்க முடியவில்லை. அந்த பொழுதில் இயேசுவை சபித்தான், அவரை அறியேன் என்று மறுதலித்தான். ஆகவேதான் பேதுரு தனது நிருபத்தில், தெளிந்த புத்தி உள்ளவர்களாயிருங்கள், விழித்திருங்கள், ஏனெனில் உங்கள் எதிராளியாகிய பிசாசானவன் கர்ச்சிக்கிற சிங்கம் போல் எவனை விழுங்கலாமோ என்று வகை தேடி சுற்றித் திரிகிறான். விசுவாசத்தில் உறுதியாயிருந்து அவனுக்கு எதிர்த்து நில்லுங்கள் என்று எழுதினார். 1 பேதுரு 5:8-9. கோபத்தினால் உணர்ச்சி வசப்பட்டிருக்கும் போது எந்த தீர்மானத்திற்கும் வரவோ முடிவு எடுக்கவோ வேண்டாம். மிகவும் சந்தோஷமாயிருக்கும் போது வாக்குறுதிகளை கொடுக்கவும் வேண்டாம் என்பார்கள் பெரியவர்கள். காரணம், அந்த இரண்டு சந்தர்ப்பங்களிலும் புத்தி தெளிவாக இருப்பதில்லை. தாவீது தன் அரண்மனையின் உப்பரிகையிலே உலாவும் போது குளித்துக் கொண்டிருக்கிற ஒரு பெண்ணை கண்டார். திடீரென்று இச்சையின் ஆவிகள் அவருக்குள் அலைமோதின. சிந்திக்கும் திறமை மழுங்கிவிட்டன. தான் செய்யப்போகிற செயல் கொண்டு வரக்கூடிய பயங்கரமான தீய விளைவுகளை அவரால் எண்ணிக்கூட பார்க்க முடியவில்லை. இதனால் அகோரமான பாவங்களும் பழிகளும் சாபங்களும் தாவீதின் வாழ்க்கையை சூழ்ந்து கொண்டன. தெய்வ பிள்ளைகளே, கர்த்தரிடத்திலே தெளிந்த புத்தியை கேளுங்கள். எப்பொழுதும் உங்களை சுறுசுறுப்பாய் வைத்துக் கொண்டால் இச்சைகள் உங்கள் மீது அலைமோதாது. கர்த்தரை எப்பொழுதும் துதித்துக் கொண்டிருந்தால் பரிசுத்தத்தை பாதுகாத்துக் கொள்வீர்கள்.